அனைவருக்கும் வணக்கம். நான் LATHA பேசுகிறேன். Welcome to Jakkamma channel. நம்ம ரோஜா செடியில் பூக்கள் நல்லா பெருசு பெருசாக பூக்கணும். நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வரும்போது பெரிய பூவாக இருக்குது, வீட்டுக்கு வந்தால் பூவு ரொம்ப சின்னதாயிடுது அப்படிங்கிறது தான் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. பாருங்க, நம்ம வீட்டில் எவ்வளோ எவ்வளோ பெரிய பூக்கள் பூத்துருக்கு பாருங்க. இதுக்கெல்லாம் காரணம் நம்மளுடைய ரோஸ் பெஸ்டி ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் தான். மாசத்துக்கு ஒரு தடவை நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதும், இந்த மாதிரி பெரிய பெரிய சைஸில் பூக்கள் நீங்களுமே பறிக்கலாம். அது போக நிறைய துளிர்கள் வரும். பாருங்க, இங்க எவ்வளவு துளிர்கள் வந்திருக்கு பாருங்க. எக்கச்சக்கமான துளிர்கள். ஒரே காம்புல நம்ம கட் பண்ணி விட்டாவே சுத்தீரும் நிறைய துளிர்கள் வரும் பாருங்க. ஸோ இந்த மாதிரி உங்க செடியிலையும் வரணும்னா ரோஸ் பெஸ்டி கண்டிப்பா உங்க செடிக்கு மாசத்துக்கு ஒரு தடவை கொடுங்க போதும். ஓகேங்களா? ரோஸ் பெஸ்டி வேணும்னா ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ரோஸ் பெஸ்டி ஆர்கானிக் ஃபெர்டிலைசருக்கு நான் கேரண்டி கொடுக்குறேன். ஏன்னா இது நானே தயாரிக்கிற உரம். ஓகேங்களா? Jakkamma சொன்னால் கரெக்டாக இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.